ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உனக்காக நான் நல்லது செய்ய நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் இப்ப சொல்ல வந்ததையும் நான் உனக்கு தரப்போறதையும் நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள். என் தங்கமே, உன் லட்சியத்தை நீ அடைய வேண்டும். நீ நினைத்தது போல நீ நன்றாக வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்படுவது எனக்கு தெரியும். நீ நினைத்தால் மட்டும் போதாது, அதற்கான முயற்சியும் உன் செயல்களையும் நீ எப்போது செய்ய போகிறாய்? என் தங்க பிள்ளையே, வேலை வாய்ப்பும் திருமண வாய்ப்பும் குழந்தை வரவும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்கு வாராகி அம்மா ஆசீர்வாதம் செய்கிறேன். இனி தொடங்கும் புதிய வருடம் உங்கள் குறைகள் எல்லாம் தீரும். உங்கள் ஆசைகள், என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொடுப்பேன். என் தங்க பிள்ளையே, மனம் விரும்பிய வாழ்க்கையும் நல்ல வேலையும் குழந்தை வரமும் அனைத்தும் நான் நிறைவேற்றி தருவேன். எதற்காக பிறந்திருக்கிறோம்? இந்த மனித பிறவி எடுத்ததற்கு என்ன காரணம்? இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ சாதிக்க வேண்டும். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். சென்ற பிறவி பாவமும் இந்த பிறவி செய்த பாவமும் அத்தனையும் தீர்க்க வேண்டும். நல்லதை நீ செய்ய வேண்டும். புண்ணியத்தை சேர்க்க வேண்டும். இது எல்லாம் உன் மனதில் என்றும் நினைக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, அதை தவிர உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் எல்லாம் நினைத்து கவலைப்படாதே. நீ வெற்றியை பெறத்தான் பிறந்திருக்கிறாய். யாரையும் எளிதில் நம்பிவிடாதே. உன்னிடம் ஒன்று சொல்லிவிட்டு அதை மற்றவர்களிடம் மாற்றி பேசுகிறார்கள். பொய்களைத்தான் இந்த உலகம் நம்புகிறது. உண்மையை நிரூபிக்க ஆதாரம் கேட்கிறார்கள். கவலைப்படாதே தங்கமே. இதுபோல் பேசுகிறார்களே, இவர்களை புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று வருத்தப்படாதே. யார் எப்படி வேண்டுமானாலும் அவர்கள் மனதை பச்சோந்தி போல நிறமாற்றிக் கொள்ளட்டும்.
கடவுளை உணர்ந்தவர்கள் இப்படியெல்லாம் மாற்றி மாற்றி பேச மாட்டார்கள். நீ உன் லட்சியத்தின் மீது மட்டும் உன் கவனம் இருக்க வேண்டும். உன் முயற்சியை கைவிடாமல் நீ செய்து கொண்டே இருந்தால் வெற்றி உன் பக்கமாக வந்துவிடும். அதேபோல நல்ல நிலையில் நீ இருக்கும்போது மற்றவர்களை மதிக்கும்படி நீ நடந்து கொண்டால் உனக்கு மதிப்பும் மரியாதையும் வந்து சேரும். என் தங்க பிள்ளையே, பேரும் புகழ் பெற்று நீ சந்தோஷமாக நீ வாழப்போகிறாய். அதனால் தான் இதை எல்லாம் உன்னிடம் சொல்ல வந்திருக்கிறேன். உன் வாராகி அம்மா. தங்கமே, என் மீது பக்தியும் முழு நம்பிக்கை வைத்திருந்தாலே போதும். உனக்கு என்ன தேவையோ, உன் ஆசைகள் எதுவோ, நீ என்னிடம் கேட்காமலே உனக்கு தேவையை உன் வாராகி அம்மா நிறைவேற்றுவேன். என்னை நம்பி இருந்தாலே போதும். உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவது என் பொறுப்பு தங்கப்பிள்ளையே. உன்னிடம் யார் என்ன பேசினாலும் நீ சற்று யோசித்து கவனத்துடன் பேசு. எதை யாரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டுமோ அவர்களிடம் பகிர்ந்து கொள். உனக்கு அதிகமாக கோபம் ஏற்படும் போது அதன் பாதிப்பு எப்படி இருக்கும் என்று நீ கோபப்படும் முன் கொஞ்சம் யோசித்து பார்த்து அந்த கோபத்தை காட்டாமல் அமைதியாக இருந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். நீ கோபப்படுவதை விட்டுவிடு. அது உன்னை பிரச்சனையில்தான் மாட்டிவிடும். மன நிம்மதியை கெடுக்கும். உடல் பாதிப்புத்தான் தரும். தங்கமே, நீ உன் வாழ்க்கையில் அனுபவங்களை நீ கற்றுக்கொள்ளும் போது உன் வாழ்க்கையில் நீ எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, வாழ்க்கையை எப்படி மகிழ்ச்சியாக வாழலாம், எப்படி ஆடம்பரத்தை குறைத்து அதற்கேற்றது போல் நீ எளிமையாக மகிழ்ச்சியாக நீ வாழ்வாய், நீ கற்றுக்கொள்வாய். உன் நல்ல மனதிற்கு உன் வாராகி அம்மா நிச்சயம் உனக்கு நல்லதை செய்து தருவேன். பிறருக்கு கொடுத்து உதவ உன்னிடம் எதுவும் இல்லை என்றாலும் உனக்கு உதவி செய்பவர்களை நீ மறவாமல் இரு. அவர்களுக்கு உன் நன்றியை சொல்லிவிடு. அதேபோல் நீயும் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் நிலை வரும்போது நீ மற்றவர்களுக்கு உதவி செய்திடு. மற்றவர்கள் உன்னை பாராட்டும்படி நீ இருப்பாய். அதை நான் செய்வேன். என் தங்கப்பிள்ளையே, நம்பிக்கையை உன் மனதில் இருக்கும்படி பார்த்துக்கொள். எல்லாம் உனக்கு நல்லதை நான் செய்வேன். என்றும் என் மீது நம்பிக்கை இருக்கும் வரை நீ கேட்டதை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். அலைப்பாயும் உன் மனதை நீ கட்டுப்படுத்தினால் தேவையில்லாத ஆசைகள் உன் மனதில் தோன்றாது. என் தங்கமே, நீ எதிர்பார்த்தது போல உனக்கு சிறப்பான நல்ல வாழ்க்கையை உனக்கு அமைத்து தருவேன். மகிழ்ச்சியில் சரி, உன் மனக்கவலையாக இருக்கும்போது அமைதியாக இரு. அமைதிதான் வாழ்க்கைக்கு நல்லது. உன் எதிர்காலத்தில் நீ கவனமாக அத்தனையும் செய்ய ஆரம்பித்தால், யாரிடமும் கோபப்படாமல் பொறுமையுடன் அமைதியுடன் அத்தனையும் கடந்து வந்தால் உன் எதிர்காலம் நன்றாக இருக்கும். தங்கமே, உன் வார்த்தையாலும் செயலாலும் மற்றவர்கள் மனதை காயப்படுத்தாமல் இருந்தாலே அது உனக்கு மன நிம்மதி தரும். யார் உன்னை குறை சொன்னாலும் உன் முன் நன்றாக பேசிவிட்டு உன்னை புறம் பேசுகிறார்களோ அவர்களை நினைத்து கவலைப்படாதே. இது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிலையானது கிடையாது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் எதிர்மறை எண்ணங்களில் பேசினாலும் நீ எப்போதும் நல்ல எண்ணங்களோடு நீ நடந்து கொள். நல்ல எண்ணங்களை நினைத்துக்கொள். என்றும் நல்லதே நினை தங்கப்பிள்ளையே. உன் வாழ்க்கைக்கு தேவையானது உனக்குள் தான் இருக்கிறது. அதை உணர்ந்து கொள். எல்லாம் நாளும் நல்ல நாள்தான் என்று உன்னுடைய வேலைகளை செய்து முடி. உன் முயற்சியை நல்ல பலனாக நீ பெறுவாய். இனி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.